அண்ணாமலையாருக்கு அரோகரா. நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரே, உன்னை நினைத்தவுடன் மனம் அமைதியாகுதே அண்ணாமலையாரே. உனது திருநாமத்தால் தினசரி சிவனடியார்களுக்கு அன்னம் அருள்பாலிக்கின்றோம். இந்த தொண்டினை என்னை செய்ய வைத்த அண்ணாமலையாரே, உனக்கு என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் பெரிய பாக்கியம் எதுன்னா இன்னொருத்தரோட பசியை போக்குறது தான். இது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். இதற்கு காரணம் நீங்கள் எனக்கு அண்ணாமலையாரான நீங்கள் எனக்கு தந்த இந்த சேவை, சேவை மனப்பக்குவம், பொறுமை, நிதானம் அனைத்தையும் தந்து என்னை காத்தருளும் அருணாச்சலா அண்ணாமலையானே. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. பதினஞ்சு வருஷமாக எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்க அண்ணாமலையாருக்கு நன்றியை எப்படி சொல்கிறதுனே தெரில. அண்ணாமலையாரே, இப்பிறவி என்னை புனிதமாக்கி விட்டாய். இப்பிறவியிலேயே நான் அனைத்து சுகங்களையும் பெற்றுவிட்டேன். என்னை நானே உணர காரணமாக இருந்தது பசியாற்றி வைத்தல் ஜீவகாருண்யம்தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாக்கியத்தை எனக்கு தந்த அருணாச்சலா, அருணாச்சலா, நான் தவறாமல் அண்ணாமலையாரை நினைக்காத நொடி இல்லை. அவனை சரணடைந்து அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறையருள் துணையோடு தினசரி சாதுகளுக்கு தவறாமல் பசிக்கு உணவு, வலிக்கு மருந்து, மூட்டு வலிக்கு தைலம், இது போன்ற சேவைகளை செய்ய வைத்த அண்ணாமலையாருக்கு நன்றி. இப்பிறவி போதும் எனக்கு, வேறொரு பிறவி வேண்டாம். இப்பிறவியிலேயே இப்பிறவிக்குண்டான பயனை நான் முழுவதுமாக அடைந்து விட்டேன். பிறவி பயனை நான் அடைந்து விட்டேன். அருணாச்சலா, கோடான கோடி நன்றி உமக்கு. எப்பேற்பட்ட பாக்கியம் இது, பிறர் பசி போக்குவது. அண்ணாமலையாரை நம்பி திருவண்ணாமலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் பல ஊர்களிலிருந்து வரார்கள். அது மட்டும் இல்லாமல் பல ஞான தபோதனர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். பூ உலகத்தில் மட்டுமில்லை, ஈரேழு லோகத்திலிருந்தும் அண்ணாமலையாரை காண வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த என் பெருமானார் அண்ணாமலையாரின் புகழ் இன்னைக்கு பூரா சொல்லி மாளாது. அற்புதமானவர், அக்னி சொரூபமானவர், மலை வடிவானவர் அண்ணாமலையாரே.
அந்த பேரை கேட்டாவே மனம் நிம்மதியாக இருக்கும். அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா. நன்றி.